வணக்கம். தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வவுனியா நீதிமன்றத்துக்கு முன்பு பதற்ற நிலை. விவசாயிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் வெளியான மகிழ்ச்சி தகவல். ரணிலுக்கு எதிராக கிளம்பிய புதிய சர்ச்சை. தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள புதிய அறிக்கை. முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்தவுக்கு பிணை. வீடு ஒன்றில் படுகொலை செய்யப்பட்ட நபர். தமிழர் பகுதி இந்து ஆலயத்துக்கு தீ வைத்த விசமிகள். யாழில் ஐந்து திருமணம் செய்த நபர் சொத்து கேட்டு தாய் மற்றும் மகன் மீது தாக்குதல். வவுனியா கோவில் குளத்தில் சடலம் மீட்பு. தொடர்பான விரிவான செய்திகள். வவுனியாவில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு இருந்த நபர் ஒருவரை போலீசார் கைது செய்த நிலையில் அந்த பகுதியில் பதற்றமான நிலைமை இன்று மாலை ஏற்பட்டிருந்தது. வவுனியா நீதிமன்றத்துக்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபர் ஒருவர் அங்கு நிற்பதை அவதானித்த வவுனியா போலீசார் அவரை மடக்கி பிடித்தனர். இதன்போது அந்த பகுதியில் பதற்றமான நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனினும் கைது செய்யப்பட்ட நபர் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இதேவேளை கைது நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்ட போது அந்த பகுதியில் அலைபேசியில் ஒளிப்படம் எடுத்து குழப்பம் விளைவித்தனர் என்ற குற்றச்சாட்டில் மேலும் இரண்டு பேரை வவுனியா போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்களை விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளத்தினால் ஏற்பட்ட மொத்த பயிர் சேதத்துக்காக விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்க முடியும் என விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இதற்கான சுற்றறிக்கை நிச்சயம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் விவசாயிகள் இதில் சந்தேகம் கொள்ள வேண்டாம் எனவும் பிரதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி விவசாயிகள் தங்கள் பயிர்களுக்கு உரிய மதிப்பீட்டுத் தொகையும் பகுதி சேதத்துக்கு சுற்றறிக்கையில் குறிப்பிட்டுள்ள அறுபது வீத இழப்பீட்டுத் தொகையும் அடிப்படை சேதத்துக்கு நாற்பது வீத இழப்பீட்டுத் தொகையும் பெறுவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. சேதமடைந்த ஒரு ஹெக்டேர் நெற்பயிர் செய்கைக்கு நாற்பதினாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் பயிர் சேத மதிப்பீடு முடிந்தவுடன் குறித்த இழப்பீடுகள் உடனடியாக விவசாயிகளுக்கு வழங்கப்படும் எனவும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். அத்தோடு அழிவடைந்த பயிர்களை மீள பயிரிடுவதற்காக விவசாயிகளுக்கு இலவச பயிர் விதைகள் வழங்கும் முறைமை தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எந்த ஒரு நியாயமான காரணமும் இன்றி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை ஒத்திவைத்தமையானது கூட்டு ஊழல் மற்றும் அரசியல் கருக்கலைப்பு என சுதந்திர மக்கள் சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி, எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கும் எழுதியுள்ள கடிதத்தில் சுதந்திர மக்கள் சபையின் தலைவர் டலஸ் அழகப்பெரும இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த கடிதமானது ஜனநாயகத்தை கருக்கலைப்பு செய்தமைக்கு விலை கொடுங்கள் மற்றும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஊழல் குற்றச்சாட்டு என்ற தலைப்புகளில் எழுதப்பட்டுள்ளதுடன் அதில் பல்வேறு விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்தோடு தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் இந்த பொருளாதார கொலையாளிகளுக்கு எதிராக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறது என்பதை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் சம்பந்தப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ரணில் விக்ரமசிங்க வீணடித்த மக்களின் வரிப்பணத்தை மக்களிடம் மீள வழங்குவதன் மூலம் வரலாற்றின் நாகரிகமான அறம் சார்ந்த அத்தியாயத்தை சேர்ப்பதற்கு போதிய அவகாசம் எஞ்சியிருப்பதாகவும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதியுடன் முடிவடையும் காலக்கெடுவின்படி ஒப்படைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான வருமான மற்றும் செலவு அறிக்கைகளின் தொகுப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து அரசியல் கட்சிகளை சேர்ந்த எண்ணாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒரு வேட்பாளர்களிடமிருந்தும் மொத்தம் ஏழாயிரத்தி நானூற்றி பன்னிரண்டு வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை சுயேட்சை அரசியல் குழுக்களில் போட்டியிட்ட அறுநூற்றி தொன்னூறு வேட்பாளர்களிடமிருந்தும் நானூற்றி தொன்னூற்றி மூன்று வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகள் கையளிக்கப்பட்டுள்ளன. அத்தோடு ஐநூற்றி இருபத்தி ஏழு தேசிய பட்டியல் உறுப்பினர்களில் நானூற்றி முப்பத்தி நான்கு நபர்கள் மட்டுமே தங்கள் வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை கையளித்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த பொது தேர்தலில் செலவிடப்பட்ட பணம் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடரவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எஸ் ரத்நாயக்க அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னரே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மதுபோதையில் வாகனம் செலுத்தி விபத்து ஏற்படுத்தியமை மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினரை அச்சுறுத்திய குற்றச்சாட்டின் பேரில் ரத்வத்த கடந்த ஆறாம் தேதி கொள்ளுப்பிட்டி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். லோகான் ரத்வத்த தனது உறவினர் வீட்டிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த போது கொள்ளுப்பிட்டி சந்திக்கு அருகில் அவர் ஓட்டிச் சென்ற ஜீப் வாகனம் கார் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளான நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரம் கலாவெவ வளவேகம பிரதேசத்திலுள்ள வீடொன்றிலிருந்து படுகொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் நபரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு இந்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் வலகுவெகம பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர் என எப்பலோகம போலீசார் தெரிவித்தனர். சடலம் கண்டெடுக்கப்பட்ட வீட்டை கொலை செய்யப்பட்ட நபர் வேறு பிரதேசத்தை சேர்ந்த தம்பதியருக்கு வாடகைக்கு விட்டிருந்தமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலம் கண்டெடுக்கப்பட்ட வீட்டில் வாடகைக்கு தங்கியிருந்த தம்பதியினர் நேற்று முன்தினம் முதல் வீட்டை விட்டு வெளியேறி தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏப்பலோகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி ஆலடி பளை ஏ நைன் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆத்திகட்டி வைரவர்க்கு திருக்கோயில் கதவு விசமிகளால் எரிக்கப்பட்டுள்ள சம்பவம் பக்தர்களை வேதனைக்குள்ளாகியுள்ளது. கடந்த ஏழாம் தேதி விசமிகள் மடப்பள்ளி கூரை வழியாக ஆலயத்தினுள்ளே இறங்கி ஆலய கதவினை கொத்தி தீ வைத்து எரித்துள்ளதாக ஆலய நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். இந்நிலையில் ஒழுங்கினமாக செயல்படும் விசமிகளுக்கு எதிராக பளை போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் ஆலயத்துக்கு சென்று பார்வையிட்டதோடு மேலதிக விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன்போது ஆலயத்தின் கதவினை எரித்த விசமிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆலய பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் கடந்த ஆனி மாதம் இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அராலி பகுதியில் தாயையும் அவரது பதிமூன்று வயது மகனையும் கொடூரமாக தாக்கிய நபர் வட்டுக்கோட்டை போலீசாரால் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுவன் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் கைது முறைப்பாட்டுக்கு அமைய இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கணவனை பிரிந்தும் தாயும் அவரது மகனும் தனியாக வீட்டில் வசித்து வந்த நிலையில் பளைப்பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் அராலி பகுதியில் உள்ள அவரது சகோதரி வீட்டுக்கு வந்திருந்த போதும் அவருக்கும் பெண்ணுக்கும் இடையே உறவு ஏற்பட்டுள்ளது. அவர் தொடர்ந்தும் அந்த பெண்ணின் வீட்டில் வசித்து வந்துள்ளார். அங்கு தங்கியிருந்த சில மாதங்களின் பின்னர் அந்த வீட்டினை தனது பெயருக்கு எழுதி தருமாறு கூறி அப்பெண் மீதும் பெண்ணின் மகன் மீதும் தாக்குதல் நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் அவரது தாக்குதலினால் அந்த பெண்ணுக்கு தலையில் பாதிப்பு ஏற்பட்டு மனநல குறைவு ஏற்பட்டுள்ளது. அத்தோடு அப்பெண்ணின் நிலைக்கு தானே காரணம் என்று அந்த நபர் அயல் வீட்டாருக்கு கூறியுள்ளார். பெண் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த வேளை சந்தேக நபர் சிறுவன் மீது தாக்குதல் நடத்தி சிறுவனை வீட்டை விட்டு துரத்தியுள்ளார். இதனையடுத்து சிறுவன் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தமை தொடர்ந்தும் மல்லாகம் நீதிமன்றத்தில் போலீசாரால் முற்படுத்தப்பட்ட போது சிறுவனை சிறுவர் இல்லத்தில் சேர்க்குமாறு சந்தேக நபரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. சம்பவம் தொடர்பில் பளைப்பகுதியில் தலைமறைவாக இருந்த சந்தேக நபர் இன்று வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதேவேளை அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளின் போதும் அவர் ஐந்துக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் எடுத்து வருகின்றனர்.
வவுனியா கோவில்குளம் சந்தியருகில் அமைந்துள்ள கடைத்தொகுதிக்கு முன்பாக முதியவர் ஒருவரின் சடலம் ஒன்று இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா கோவில் புதுக்குளத்தை சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடைய எம் விஜயரத்தினம் என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தினை திடீர் மரண விசாரணை அதிகாரி லா சுரேந்திரசேகரன் பார்வையிட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.